திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் பிளஸ் இஸ்லாமிய இயக்கங்கள், சிறுபான்மையினர்கள், கிறிஸ்துவ இயக்கங்கள், இவங்க அத்தனை பேரும் பயப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்துக்கள் ஒருங்கிணைப்பது. இந்துக்களே ஒருங்கிணையுங்கள் அப்படிங்கிறது வந்து இந்து முன்னணியுடைய கோஷம். அவங்க தான் வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறாங்க. இதிலும் வந்து இந்துக்கள் அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஒரு கோஷமா வச்சிருக்காங்க. அப்படி இந்துக்கள் ஒருங்கிணைக்கிறது தான் இவங்க எல்லாருக்குமே பிரச்சனை. ஏன்னா அப்படி இந்துக்கள் ஒருங்கிணைந்து விட்டால் இவர்கள் செய்யக்கூடிய அரசியல் இங்கே எடுபடாது. இவங்களால காலத்துக்கும் ஜெயிக்கவே முடியாது. அதுதான் வந்து இவங்களுடைய பலம். இன்னைக்கு சிறுபான்மையினர்களுக்குன்னு வந்து முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு என்னதான் சொன்னாலும் அவங்கள சுற்றி தானே வந்து அரசியல். அவங்க வந்து யாருக்கு ஆதரவா இருப்பாங்க, அவங்களுடைய ஓட்டு யாருக்கு போகும் அப்படிங்கிறது தானே இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலா இருக்கு. பாஜகவை தவிர அதிமுக, திமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி, இந்த 4 கட்சிகளும் இந்த சிறுபான்மையினர் வாக்குகளுக்காக அடிச்சுக்கிறாங்களா இல்லையா? ஏன்னா அவங்களை சுற்றி தான் இன்னைக்கு அரசியல் இருக்கு. அவங்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ஆனா இந்துக்கள் வந்து ஒருங்கிணைந்து விட்டால், இந்துக்கள் ஒற்றுமையாக ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறேன்னு கிளம்பிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கான அரசியல் முக்கியத்துவம் காணாம போயிடும், சுத்தமாவே இருக்காது. அதுதான் இவங்களுக்கு பயம். எங்க வந்து நமக்கான அரசியல் முக்கியத்துவம் இல்லாம போயிடுமோ அப்படிங்கிறதுக்காகவே இந்த இந்துக்கள் வந்து ஒருங்கிணையக்கூடாது, ஒற்றுமை அடையக்கூடாது அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க.